உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதுக்கு முன்னாடி ஒரு இடைத்தேர்தலை நம்ம சந்திச்சோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அங்க திராவிட மாடல் அரசு இந்திய அரசியலுக்கு ஒரு புதிய ஃபார்முலாவை அறிமுகம் செய்தார்கள். பட்டி ஃபார்முலா. திரும்புற திசையெல்லாம் அமைச்சர்கள். காலையில 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும் வாகனங்கள். வேற எந்த கட்சிக்காரனும் வாக்காளர்களை சந்தித்து விடக் கூடாது என்பதற்காக 8 மணிக்கே வீட்டுக்கு போய் வாக்காளர்களை எல்லாம் அந்த வாகனங்களிலே ஏற்றி சென்று ரொம்ப ஊரை விட்டு ரொம்ப தூரத்துல கொண்டு போய் பட்டி அடிச்சு ஆடு மாடை அடைத்து வைப்பது போல அடைத்து வைத்து அங்கு உணவு கொடுத்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி எல்லாம் வச்சு மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அவர் நடித்த காவியங்களை எல்லாம் போட்டு காட்டி ஒரு புதிய ஃபார்முலாவை அறிமுகம் செய்தார்கள். எனக்கு என்ன புரியல அப்படின்னு கேட்டா, இந்த திமுக காரர்கள் என்றைக்குமே இதற்கெல்லாம் வெட்கப்படுவதில்லையா? வெட்கமானம் சூடு சொரணை உங்களுக்கு இல்லையா? நான் கேட்கிறேன். உங்களுக்கு மக்களை சந்தித்து உங்களுடைய சாதனைகளை சொல்லி பேசுவதற்கு, உங்களுடைய கருத்துக்களை, தத்துவங்களை, கொள்கைகளை சொல்லி மக்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு திராணி இல்லையா? பேரறிஞர் அண்ணா உங்களுக்கு எந்த கொள்கையையும் வகுத்து கொடுக்கலையா? ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு எந்த கொள்கையையும் வகுத்து கொடுக்கலையா? பட்டி ஃபார்முலா சொல்றீங்க, இப்ப இங்க என்ன ஃபார்முலா சொல்ல போறீங்க? நான் கேட்கிறேன். போட்டிருக்காங்க ஐயா CV Ganesan இந்த தொகுதி, பொய்யாமொழி இந்த தொகுதி, KN Nehru இந்த தொகுதி அப்படின்னு சொல்லி அமைச்சர்களை கொண்டாந்து இறக்குறீங்க. மக்களை சந்திப்பாங்களா அந்த அமைச்சர்களா? மக்கள்கிட்ட போவீங்களா? இன்னைக்கு நாங்க கிராமம் கிராமமா போய் சுத்திட்டு வந்திருக்கிறோம். திமுக காரர்கள் மக்களை சந்திப்பார்களா? நான் கேட்கிறேன் உங்களை, மக்களை சந்திச்சாங்கன்னா மக்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இந்த கள்ளக்குறிச்சி குறித்து தமிழக மக்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். திமுக காரர்களை பார்த்து கேட்கிறேன். நல்லாட்சி எது நல்லாட்சி செய்யறாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள்? என்ன பண்றாரு தெரியுமா? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாரையும் காவல்துறையை வச்சு தூக்கி கொண்டு வெளியே போட்டுட்டு இவர் வந்து சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன். டாய், அவ்வளவு பேரையும் அவைக்குள் வைத்துக் கொண்டு நீ சொல்ல வேண்டும், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவல்துறையை வைத்து அவ்வளவு பேரையும் வெளியில தூக்கி வீசிட்டு தனியா நின்னுகிட்டு உன் கும்பலை மட்டும் வச்சுக்கிட்டு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னா என்ன இது வீரமா? நான் கேட்கிறேன், இதுக்கு பேரா வீரம்? என் அன்பான உறவுகளை, விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய என்னுடைய ரத்த சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தொடர்ச்சியாக இந்த திமுக காரர்கள் தொடர்ச்சியா ஏமாத்துவாங்க. நேற்று எங்க அண்ணன் பேசும்போது கலந்தாய்வு கூட்டத்துல சொன்னாங்க, பிச்சை எடுக்கிறவன் எவனோ தமிழர்கள் இல்லை. சென்னை நகரத்துல சிக்னல்ல வந்து மக்கள் பிச்சை எடுப்பார்கள், வாகனங்கள் வந்து நிற்கின்ற போது வந்து பிச்சை கேட்பார்கள். நாங்கள் அதை திரும்பி பார்ப்போம், அந்த முகங்கள் எதுவும் தமிழர்களுடைய முகங்களாக இருக்காது. இதை சுட்டி காட்டினார் எங்களுடைய அண்ணனுக்கு. எங்கள் அண்ணன் அதை சொல்லிவிட்டு சொன்னார். என்ன சொன்னாரு? ஆனால் இந்த மக்களை, ஒட்டுமொத்த தமிழர்களையும் கையேந்த வைத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட அரசுகள் கடந்த 60 ஆண்டு காலமாக இந்த நிலப்பரப்பை மாறி மாறி ஆட்சி செய்த திராவிட மாடல் அரசுகள் இந்த மக்களை ஒட்டுமொத்தமாக கையேந்த வைத்து விட்டார்கள். எதுக்கு கையேந்திரா? இலவசத்துக்கு கையேந்தி நிக்கிறான். இலவசத்துக்கு கையேந்தி நிக்கிறான். ஒருத்தன் சொல்லி இருக்கிறான், ஒருத்தன் சொல்றார், பகுஜன் சமாஜ் கட்சியில 2 தடவை ராஜ்யசபா எம்பியா இருந்த அம்பேத் ராஜன் சொல்றார், தமிழ்நாட்டுக்காரர். அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். அவர் சொல்றார், தமிழ்நாட்டின் எதிர்காலம், தமிழ்நாட்டின் கன்சிராம் கண்ணுக்கு முன்னாடி நான் பார்க்கிறேன், செந்தமிழன் சீமான் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. உங்க படித்த பிள்ளைகளுக்கு கன்சிராம் யாருன்னு தெரியும். கன்சிராம் எப்படிப்பட்ட போராளி என்பது உங்களுக்கு தெரியும். எப்படி ஒரு உயர்ந்த தலைவனோடு இந்திய நிலப்பரப்புல ஆளுகின்ற இந்த ஆதிக்க சக்திகளை, காங்கிரஸை மிரள வைத்த, பிஜேபியை அடிபணிய வைத்த கன்சிராம கொண்டாந்து ஒப்பிடுறான். யாரோட? செந்தமிழன் சீமானோட ஒப்பிடுறான். எப்படி ஒப்பிடுறான்? கொள்கையோட ஒப்பிடுறான். நான் அப்படியே பாக்குறேன், வடநாட்டுல கன்சிராம் எந்த கொள்கைகளை, எந்த கருத்தை முன்வைத்து மக்களை சந்தித்தானோ அதே கருத்தை முன்வைத்து தமிழகத்துல ஒரு கட்சியினுடைய தலைவன் மக்களை தொடர்ச்சியாக சந்திக்கிறான். அவன் சீமான். நிச்சயமாக இந்த மக்கள் அவனுக்கு இந்த தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுப்பார்கள் என்று அம்பேத்ராஜன் மிகப்பெரிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறான். யாருக்கு? நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு. என் அன்பான உறவுகளை, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் பேசுறான், இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள், இவங்க ஒரு ஒரு தடவையும் தனிச்சு நின்னு ஏதோ சொற்பமான வாக்கு வாங்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒரே அடியாக எப்படி வந்து பஞ்சாப்ல மக்கள் ஏறி மிதித்து காங்கிரஸையும் பிஜேபியையும் அடித்து விரட்டினார்களோ, எப்படி ஆம் ஆத்மியை தூக்கி ஆட்சி அதிகாரத்தில் வச்சாலோ, அதே மாதிரியான ஒரு நிலையை இந்த நிலப்பரப்பில் இந்த தமிழக மக்கள் ஏற்படுத்துவார்கள். என் அன்பான உறவுகளை, விக்கிரவாண்டிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு.
விக்கிரவாண்டி மக்கள், இங்க இருக்கக்கூடிய எங்க நண்பர்கள்லாம் சில பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஈரோடு கிழக்குக்கு கொடுத்தது பாதி கூடவா எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மக்கள், கிராமப்புறங்கள்ல மக்கள், நான் இந்த நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நின்னதுனால இந்த பகுதியில் இருக்க மக்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க எல்லாம் போன் பண்ணி சொல்றாங்க, தலைவரே இடைத்தேர்தலை அறிவிச்சிட்டாங்க, ஈரோடு கிழக்குல கொடுத்ததுல எங்களுக்கு பாதி கூடவா கொடுக்க மாட்டாங்க. அப்படி என்ன கொடுத்தாங்க ஈரோடு கிழக்குல? யாரு? திமுக. நல்லாட்சி கொடுத்த திமுக. நல்லாட்சினா என்னடா? நல்லாட்சினா என்ன? நீயே நீ சொல்லிக்கிறதுக்கு பேர் நல்லாட்சியா? வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன், யாராவது ஒரு திமுக காரர் இருந்தா வந்து சொல்ல பாப்பா, நல்லாட்சினா என்னன்னு. நல்லாட்சி என்பது எந்த மக்கள் வாக்களித்தார்களோ, எந்த மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்கள் வந்து சொல்லணும். எதை? இது எங்களை ஆண்டு கொண்டிருப்பது, நான் ஓட்டு போட்டது ஒரு நல்லாட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன்னு மக்கள் சொல்லணும். காரி துப்புறான் மக்கள். என்ன செய்யறா? கள்ளக்குறிச்சியை பார்த்து காரி துப்புறான். சாராயம் குடிக்கிறது அப்ப என்ன சட்டப்படியான நடவடிக்கையா? கள்ளச்சாராயம் குடிக்கிறது, கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அயோக்கியத்தனம்னா அதை வாங்கி குடிக்கிறது கேவலம், அதுவும் சட்ட விரோதம் தான். கள்ளச்சாராயம் காய்ச்சுறது சட்ட விரோதமா? ஆனா குடிச்சவனுக்கு 10 லட்சம் பணம் கொடுப்பாங்களாம். யோசிச்சு பாருங்க. யாராவது திமுக காரர்கள் இருந்தீங்கன்னா இந்த கரவேட்டியை அவுத்து வச்சுட்டு மல்லாக்கப்படுத்து மூக்கு மேல விரல வச்சு பாரு, உன் ஸ்டாலின் எடுக்கிற நடவடிக்கையெல்லாம் எவ்வளவு துக்குலத்தனமா இருக்கு, எவ்வளவு கோமாளித்தனமா இருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அதனால நாங்க Naam Tamilar கட்சி துணிச்சலோடு களத்துல நிக்கிறோம். எப்படி நிக்கிறோம்? தனிச்சு நிக்கிறோம். என்ன சொல்லி நிக்கிறோம்? எங்கள் கொள்கைகளை சொல்லி நிக்கிறோம். யாரை நிறுத்தி இருக்கோம்? ஒரு படித்த பெண்ணை நிறுத்திருக்கோம். இங்க யோசிச்சு பாருங்க. அந்த அம்பேத் ராஜன் சொல்றாரு, முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அது என்னன்னா, கன்சிராம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு சரிபாதி அரசியல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பேசின ஆளு கன்சிராம். அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறவன் சீமான் அப்படின்னு இன்னைக்கு அந்த அம்பேத் ராஜன் சொல்றாரு. 60 வருஷமா நிறைவேற்ற முடியல. 33% முக்கி முக்கி பாஜக காரன் என்னென்னமோ மாயாஜாலம் பண்ணி செய்யறான், கொடுக்கறானா? தேர்தல் களத்துல 33% கொடுத்தாங்களா? இப்போ எந்த கட்சி கொடுத்தான்? ஆனா Naam Tamilar கட்சி தேர்தலுக்கு தேர்தல் சரிபாதி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்? எங்க தலைவன் சொன்னான். எங்க தலைவன் என்ன சொன்னா? பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைன்னு சொல்லி இந்த தேசிய இன விடுதலை அரசியல் களத்துல தேசிய இன விடுதலையை முன்வைத்து படை கட்டி போராடியவன்ல இந்த பூமி பந்துல பெண்களுக்கென்று படையணி கட்டி போராடியவன் என்னுயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். அவனுடைய தம்பி சும்மா விடுவானா? அவனுடைய தம்பி சும்மா விடுவானா? ஒரு பெண் பிள்ளைய ஈரோடு கிழக்குல ஒரு பெண் பிள்ளையை நிறுத்தியிருக்கிறான். எங்களுடைய அன்பு சகோதரி மருத்துவர் அபிநயாவை இந்த தொகுதியிலே நிறுத்தி இருக்கிறார். கொள்கைகளை முன் வச்சு நாங்க முன் வர்றோம். இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு என் தங்கச்சி வருவா, கேளுங்க. அப்படி வரிசையா நீ விரலை விட்டுக்கிட்டே இருக்கணும், நீ விரலை விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த தொகுதியில 60 வருஷமா இந்த வெக்கங்கட்ட திராவிட மாட அரசுகள் மாத்தி மாத்தி ஆண்ட இந்த கேவலமான இந்த திராவிட மாட அரசுகள் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் கோரிக்கையை முன்வைத்த போது இந்த மக்கள் நிறைவேற்றாத அந்த கோரிக்கைகளை, அந்த கருத்துக்களை என் தங்கச்சி வரிசையா சொல்லுவா. இந்தந்த பிரச்சனையெல்லாம் இங்க எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி. கரவேட்டி கட்டிக்கிட்டு இருக்கிற திமுக, அதிமுக, இன்னும் பாமக, உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சு இங்க எம்எல்ஏவா இருந்தீங்களே, நீங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சு இங்க எம்பியா இருக்கீங்களே, நீங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சு இங்க மந்திரியா இருக்கிறீங்க. விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல்ல அந்த மக்கள் இதுக்கு முன்னாடி வச்ச கோரிக்கையை திரும்ப முன் வைக்கிறானே. இதுக்கு முன்னாடி வெற்றி அடைஞ்சவங்க என்ன செஞ்சீங்க? முட்டைக்கு மயிர் பிடிங்கிட்டு இருந்தீங்களா? நான் கேட்கிறேன், ஏய்யா, மக்கள் வாக்களித்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்து உங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்தா நீங்க என்ன செய்றீங்க? அந்த அதிகாரத்தை தவறா பயன்படுத்திருக்கீங்களே ஒழிய யாரும் முறையாக பயன்படுத்தி இந்த மக்களுடைய சிக்கலை, இந்த மக்களின் பிரச்சனையை தீர்த்ததில்லை. மக்களை சந்திக்க மாட்டாங்க. விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளை, ஆங்கங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சொந்தங்களை, இந்த மக்களை சந்திப்பதற்கு திமுக காரர்கள் யாரும் மக்களிடம் வரமாட்டாங்க. அப்ப என்ன செய்வான்? ஒரு 3 நாள் வேலை செய்வான். திருட்டு கோழி பிடிக்க வர்றது மாதிரி ராத்திரியில வந்து கதவை தட்டி 3 நாள் வேலை செய்வான். என்ன செய்வான்? 500 ரூபா கொடுப்பான். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குக்கு 500 ரூபா கொடுத்தான். இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு கொடுப்பான்? 300 ரூபா கொடுப்பான். நீ என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? ஈரோடு கிழக்குல 15,000 ரூபா கொடுத்தான் ஒரு ஓட்டுக்கு. அதுல பாதியாவது கொடுப்பான்னு உட்கார்ந்து இருக்கையில கொடுக்க மாட்டான். கொடுத்தான். சரி, கொடுத்து நீ வெற்றி அடைஞ்ச, யோ, திமுகவுக்கு இருக்கிற எம்எல்ஏக்கள் ஒரு எம்எல்ஏ கூட போவான், அவ்வளவுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் எங்களுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயாவுக்கு நீங்கள் வாக்களித்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் மாற்றினால் தமிழக அரசியல் வரலாற்றில் விக்கிரவாண்டி மறுக்க முடியாத ஒரு இடம் பிடிக்கும்.
விக்கிரவாண்டி என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும். நாம் தமிழர் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நிற்கிற ஒரு சட்டமன்ற தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலை நாங்க எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, 2026 வெற்றி அடைஞ்சு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதலமைச்சர் ஆவதற்கான ஒரு ஒத்திகையாக நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை பார்க்கின்றது. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகளே, நாம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். கூற்று உடன்று மேல்வரினும், கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கின்ற ஆற்றல், அதுதான் படைங்கிறான் வள்ளுவன். என்ன சொல்றான்? எமனே கிளம்பி நேர வந்தாலும் கூட கூடி எதிர்க்கின்ற ஆற்றலை நாம் பெற்றுவிட்டால் யமன் கூட நம்மளை பயந்து ஓடுவாண்டாங்கிறான். யாரு? நம்ம முப்பாட்டம் வள்ளுவன். விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய என் தம்பிகளே, என் தங்கைகளே, முரண்பாடுகள் இருக்கலாம். எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு நமது எதிரிகள் பணபலத்தோட நிக்கிறான். நம்ம எதிரி எப்படி நிக்கிறான்? பணபலத்தோட நிக்கிறான். நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி என்கின்ற நேராக சீராக ஒழுங்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு மக்கள் படையோடு அம்மா அண்ணன் செந்தமிழன் சீமான் நிக்கிறான். பணம் நம்மள்ட்ட கிடையாது. மாசே துங்கு சொல்றான். என்ன சொல்றான்? மக்களுக்கென்று ஒரு படை இல்லையே, மக்களுக்கென்று ஒரு படை இல்லை அப்படின்னு சொன்னா மக்களுக்கு எதுவும் இல்லை என்று சொல்லுகின்றான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி படை என்பது ஒரு ஒழுங்கான படையாக, ஒரு ராணுவம் போன்று நம்ம கையில இருக்கு. அந்த ராணுவத்தை கையிலே வைத்துக் கொண்டு கூற்று உடன்று வரினும் மேல்வரினும் கூடி எதிர்க்கின்ற ஆற்றலை கொண்டு நாம் நமது பகைவர்களை எதிர்த்து ஓடவிட வேண்டும். என் அன்பான உறவுகளை, நம்முடைய தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யணும் அப்படின்னு சொன்னா, விக்கிரவாண்டி தொகுதியிலே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் தங்களுடைய முரண்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு நீங்கள் ஓரணியில் நிற்க வேண்டும், ஓரணியில் நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.